விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பலஸ்தீனின் ஹமாஸ் அமைப்பு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடாத்தி இருக்கிறது. அவைகள் தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதாவது அக்டோபர் 8 தாக்குதல் இடம்பெற்று 2 வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் கெய்ரோவிலே மிக முக்கியமாக எகிப்திலே இரண்டு தரப்பாருக்கும் இடையில் உத்தியோகப்பற்ற முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளின் பின்னணியில் தான் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். மிக முக்கியமாக பலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய எல்லைப்புற இஸ்ரேல் கிராமமான, அதாவது நேட்டிவ் ஹாசரா என்று சொல்லக்கூடிய பகுதியை நோக்கி ராக்கெட் தாக்குதலை நடாத்தி இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனை அவர்களும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஹமாஸ் தரப்பினரும் இஸ்ரேல் இராணுவத்தினரும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது உள்ளூரிலே தயாரிக்கப்பட்ட மிக முக்கியமாக அதாவது ஹமாஸ் இயக்கத்தினுடைய அல் கசாம் படைப்பிரிவு தான் இந்த தாக்குதலை நடாத்தி இருக்கிறது. அவர்கள் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், மிக முக்கியமாக இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பிலும் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ராக்கெட் ஆள் நடமாட்டமற்ற பகுதியிலே வந்து விழுந்து வெடித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவிக்கிறது. வழமை போல அதனை தான் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே சேதங்கள் இல்லை என்பது இஸ்ரேல் தரப்பு சொல்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஹமாஸ் இயக்கம் மற்றொரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறது. குறித்த ராக்கெட் தாக்குதலுக்கு மேலதிகமாக தாங்கள் மிக முக்கியமான இன்னுமொரு பகுதியிலும் தாக்குதலை நடாத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உள்ளூரிலே தயாரிக்கப்பட்ட ஷூத் என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகள் மூலமாக இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான கனரக வாகனங்களையும் தாங்கள் தாக்கி அழித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனை அவர்கள் காசா பிராந்தியத்திலே இருக்கக்கூடிய 8வது தெருவிலே அமைந்திருக்கக்கூடிய தென்பகுதியிலே உம் அல் குரா என்ற பாடசாலையை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய இஸ்ரேலினுடைய காவலரன் ஒன்றையும் தாங்கள் தாக்கியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருதரப்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் எகிப்தினுடைய கெய்ரோவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில், அதாவது அமெரிக்க ஜனாதிபதியினுடைய தலையீட்டிலே 20 அம்ச கோரிக்கைகளுடன் கூடிய போர் நிறுத்தம் பெருவாரியாக அமுலாகும் என்று எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலையில், இரு தரப்புமே சில சில நிபந்தனைகளோடு ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய நிலையில், அவைகளில் பிரதானமாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய என்று கருதப்படுகின்ற பணைய கைதிகளினுடைய பரிமாற்றம், அதே போல ஆயுதங்களை கீழே இறக்குதல், இந்த நடவடிக்கைகள் தொடர்பிலே பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் கவனம் செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழலில்தான் இப்போது இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கிறது என்பதனை இங்கு இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்படுகிறது, அதாவது யுத்த நிறுத்தம் அமுலாக போகிறது என்ற அமெரிக்க ஜனாதிபதியின் காணொலி அறிவிப்பு வெளிவந்து குண்டு வீசக்கூடாது என்று இஸ்ரேலை உத்தரவிட்டதன் பிறகும் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை நடாத்தியது. அதன் பின்னணியில் தான் ஹமாஸ் இப்போது தாக்குதலை மீண்டும் நடாத்தி இருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஹமாஸ் இயக்கம் ஏற்கனவே போரை நாங்கள் நிறுத்துகிறோம் என்று அவர்கள் குறிப்பிட்டால் கண்டிப்பாக அதனை செய்வார்கள். ஏற்கனவே நடந்த யுத்த நிறுத்த உடன்படிக்கைகளை நன்கு நோக்கினால் அதனை நன்கு புலப்படுத்திக் கொள்ளலாம். அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் யுத்த நிறுத்த ஒப்பந்தங்களை மீறவில்லை என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு பதிலாக மீறுதல்கள் இடம்பெற்றது இஸ்ரேல் பக்கத்தால் எப்போதும். ஏனென்றால் இப்போது பார்த்தீர்கள் என்றால் அந்த அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அறிவிப்பு வெளிவந்து மறுகணமே அவர்கள் தாக்குதலை மறுமுனைக்கு மாற்றினார்கள் இல்லையா? ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. எங்கு என்றால் ஹிஸ்புல்லாக்களை நோக்கி. ஆகவே அவர்கள் ஓரிடத்தில் இல்லாவிட்டால் மறு இடத்திலாவது தங்கள் தாக்குதல் தொடர வேண்டும் என்று எத்தனிப்பவர்கள் தான் என்பது அந்த எத்தனிப்பு தெரிகிறது. காரணம் ஒன்று இருக்கிறது. அந்த எத்தனிப்பு தொடர்ந்து பேணப்படுகின்றமைக்கு இஸ்ரேலிலே தேர்தல் நடாத்த விடாமல் தடுத்துக் கொள்வதற்கான தகுதியை பேணுவது தான் அதனுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது என்பது அதிலிருந்து புலப்படுகிறது. அந்த புலப்படுகின்ற விடயத்தை பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய ஆதரவாளர்கள் எப்படி தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் நீங்கள் எந்த கண் கொண்டு பார்த்தாலும் தெளிவாக ஒரே பார்வை, தெளிவான உண்மை இதுதான். தொடர்ந்து மனிதர்கள் அன்பாளர்களே.